வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். 96 தொகுதிகளில் 63% வாக்குப்பதிவு. நாடாளுமன்ற நான்காம் கட்ட தேர்தல். ஆந்திரா மேற்கு வங்காளத்தில் வன்முறை. ஓட்டுப்பதிவு எந்திரம் உடைப்பு. திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர் கொலை. திடீர் சூறாவளி காற்றுடன் பலத்த மழை. மும்பையை தாக்கிய புழுதி புயல். விளம்பர பலகை விழுந்து 8 பேர் பலி, 64 பேர் காயத்துடன் மீட்பு. அண்ணாமலை மீது குற்றவியல் வழக்கு தொடர அனுமதி அளிக்கவில்லை, கவர்னர் மாளிகை விளக்கம். பாட்னாவில் சீக்கியர் போல் உடை அணிந்து குருத்வாரா சென்ற பிரதமர் மோடி சப்பாத்தி சுட்டு பக்தர்களுக்கு பரிமாறினார். கோபி அருகே டாஸ்மாக் பாரில் தகராறு. தலையில் பாட்டிலால் தாக்கி மரக்கடை உரிமையாளர் கொலை. ஆந்திராவில் பரபரப்பு. ஓட்டுக்கு பணம் தராதால் பொதுமக்கள் மறியல். கோவை சிறையில் என் உயிருக்கு ஆபத்து. மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து சென்ற போது சவுக்கு சங்கர் கோஷமிட்டதால் பரபரப்பு. சென்னை மாதாவரத்தில் சோகம். மகளை கொன்று கணவன் மனைவி தற்கொலை. கடன் பிரச்சனையால் விபரீத முடிவு. ஆன்லைன் சூதாட்டத்தில் இழந்த 5 லட்சத்தை பெற யூடியூபில் வீடியோ பார்த்து நிதி நிறுவனத்தில் கொள்ளையடிக்க முயன்ற MBA பட்டதாரி. மின்சார வாரியத்திற்கு வந்த புகார். மேம்பாட்டு கட்டண உயர்வு மாற்றி அமைப்பு அதிகாரிகள் தகவல். கோடை வெயிலின் தாக்கத்தில் இருந்து மீளுமா? ஈரோட்டில் 1 மணி நேரம் கொட்டி தீர்த்த மழை மக்கள் மனதை குளிர்வித்தது. கொடுமுடி அருகே காவிரியாற்றில் மூழ்கி தொழிலாளி பலி. ஈரோடு மாவட்டத்தில் SSLC தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் விநியோகம் தொடங்கியது. CBSE தேர்வு முடிவுகள். ஈரோடு மாவட்டத்தில் 98% மாணவ மாணவிகள் தேர்ச்சி. நிலப்பிரச்சனையில் விபரீதம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் பெட்ரோல் ஊற்றி வாலிபர் தீக்குளிப்பு. தீ வைத்துக் கொண்டு உள்ளே ஓடி வந்ததால் பரபரப்பு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த நாகை MP Selvaraj மரணம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல். சிவகாசி அருகே வெடிவிபத்தில் 10 பேர் பலியான ஆலையில் இருந்த பல லட்சம் ரூபாய் பட்டாசுகளை கொள்ளையடிக்க வந்த கும்பல். கிராம மக்கள் திரண்டு வந்ததால் வாகனம் நிறுத்திவிட்டு ஓட்டம். பெண் கடத்தல் வழக்கில் கைதான HD ரேவண்ணாவுக்கு நிபந்தனை ஜாமீன். அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டில் ஆம் ஆத்மி பெண் MP தாக்கப்பட்டாரா? ஈரோட்டில் சூறாவளி காற்று. 3 இடங்களில் உள்ள சிக்னலில் அமைக்கப்பட்ட பசுமை பந்தல் சேதம். ஈரோட்டில் குடோனில் பதுக்கி வைக்கப்பட்ட 2 டன் புகையிலை பொருட்கள் பறிமுதல். தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் திருப்பூர் ரயில் நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருக்கும் பயணிகள். தமிழகத்தில் 4 நாட்கள் கனமழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். ராகுல் காந்திக்கு விரைவில் திருமணம். ரேபரேலி பிரச்சாரத்தில் அவரே வெளியிட்ட தகவல். 4வது கட்ட தேர்தலுக்கு பிறகு மோடி அலை சுனாமியாக மாறிவிட்டது. யோகி ஆதித்யநாத் பேச்சு. அணு ஆயுதங்களை பார்த்து எதிர்க்கட்சிகள் பயப்படுகின்றன. பாகிஸ்தானை வளையல் போட வைப்போம், பிரதமர் மோடி உறுதி. ஆந்திராவில் பரபரப்பு சம்பவம். ஓட்டு போட காத்திருந்த வாக்காளரை தாக்கிய ஆளுங்கட்சி MLA வரிசையில் வர சொன்னதால் ஆத்திரம். ஆக்ரோஷமான பாணியில் தொடர்ந்து விளையாட விரும்புகிறோம், பெங்களூரு அணி கேப்டன் பேட்டி. அடுத்த சுற்று வாய்ப்பை தொடருமா லக்னோ? டெல்லி அணியுடன் இன்று மோதல். அமெரிக்காவில் விருந்து நிகழ்ச்சியில் துப்பாக்கி சூடு. 3 பேர் பலி, 15 பேர் படுகாயம். குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து நர்ஸை பாலியல் பலாத்காரம் செய்து வீடியோ எடுத்த வாலிபர் கைது.
நேபாள அதிபரின் பொருளாதார ஆலோசகர் ராஜினாமா. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.